வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to Imperfect Show Finance. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு ஒரு பெரிய நன்றி. இன்னைக்கு மார்க்கெட்டை பற்றி பார்த்துடலாம். மார்க்கெட் வழக்கம் போல தான் இருக்குது. nifty நாற்பத்தெட்டு புள்ளிகள் மட்டுமே குறைஞ்சி இருபத்தையாயிரத்தி நானூற்றி அஞ்சில் முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபது புள்ளிகள் குறைஞ்சு எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க, நம்ம ஷோவோடைய ஹீரோ பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
Yes sir. Market காலையில் நல்லா தான் ஆரம்பிச்சுது.
ஆமா,
ஆனால் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே கொஞ்சம் நல்லா இறங்கியிருக்கு.
கரெக்டா.
என்ன சார் ரீசன்? ஒரு பெரிய ஏற்றம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு நாற்பத்தெட்டு புள்ளிகள் தான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். அஹ் என்ன சார் ரீசன்?
மார்க்கெட் ரொம்ப நீங்க க்ளோஸா ட்ராக் பண்றீங்கன்னு தெரியுது. ஏன்னா வித் இன் டே மூவ்மெண்ட் பார்த்திருக்கீங்க. இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனப்ப ஸ்லைட்டா புல்லிஷா ஓப்பன் ஆனால் கூட பத்து மணிக்கு முன்னாலேயே ஒரு ஒன்பதரை மணிக்கே வந்து அது நேற்றைய முடிவை விட கீழே வந்தது. ஓப்பன் ஆயிட்டு பீக்லாம் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபது எல்லாம் போனுச்சு. இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபதுல இருந்து நானூத்தி முப்பத்தி நாலுன்னு கிட்டத்தட்ட எழுபது எண்பது தொண்ணூறு புள்ளிகள் கிட்ட வீழ்ச்சியை சந்தித்தது ஒரு பதினைந்து நிமிடத்துல. அங்கிருந்து திரும்ப ஒரு பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு பத்தரை மணிக்கெல்லாம் அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்துல மீண்டும் அந்த இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்தை தாண்டி இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு வரைக்கும் போனுச்சு. அது அப்படியே கிட்டத்தட்ட அதே லெவல் புல்லிஷா ஐநூத்தி எழுபத்தி மூணு எல்லாம் வந்து பதினொன்றரை மணி வரைக்கும் இருந்தது அடுத்த ஒரு மணி நேரம். அதற்கு பிறகு மேலும் ஒரு கீழே இறங்கி சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருந்தது. குறிப்பா ஒரு மதியம் வந்து ஒரு ஒன்றே முக்கால் மணிக்கு பிறகு ஐரோப்பிய பங்கு சந்தைகளுடைய துவக்கம், பட் அது காரணம் நான் சொல்ல மாட்டேன், ஐரோப்பிய பங்கு சந்தைகளோட துவங்கி அந்த செயல்பாட்டிற்கு பிறகு இந்த இறக்கம் இருந்தது. ஐரோப்பிய பங்கு சந்தைகள் ஒரு ஸ்லைட்டா வீக் ட்ரெண்ட்ல ஓப்பன் ஆனதையும் நம்ம பார்த்தோம். பட் அது சிக்னிபிகண்டான ஒரு வீக் ட்ரெண்ட்னு சொல்ல முடியாது, அதுதான் இங்கே இருந்துச்சு. பட் ஓவராலா பாத்தீங்கன்னா நெய்தர் புல்லிஷ் நார் பேரிஷ். இந்த புல்லிஷ் ட்ரெண்ட்ல ஒரு கரெக்ஷன் நான் முன்னால கடந்த ஒரு வாரம் பத்து நாளா சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூறு நூத்தி ஐம்பதுங்கிற சப்போர்ட்டை பிரேக் ஆகாத வரைக்கும் இது ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்க கரெக்ஷன் தான். வெறும் நாற்பத்தி எட்டு ஐம்பது புள்ளிகள் ஏற்ற இறக்கம்ங்கிறது. ஏன்னா அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று, லோயர் சர்க்கியூட்டோட அப்பர் சர்க்கியூட் இரு மடங்கு கூட இல்ல. அதே மாதிரி பிப்டி டூ வீக் லோவை விட பிப்டி டூ வீக் ஹை இரு மடங்கு இல்ல, குறைவா இருக்கு, இரு மடங்கும் குறைவா. சோ எல்லா விதத்திலையும் பாத்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் ட்ரெண்ட் மாதிரி தோற்றம் அளித்தாலும் நெகட்டிவ் ட்ரெண்ட் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இது பாசிட்டிவ்ல நெகட்டிவ். ஏன்னா நீங்க Nifty hundred, two hundred, five hundred, fifty எல்லாமே இறங்கி இருக்கு. பட் எல்லாமே ரொம்ப மார்ஜினலா இறங்கி இருக்கு. ஒரு பெரிய சொல்லத்தக்க வகையில இல்ல. செக்டார்ஸ் மிக்சடா இருக்கு. ஒரு அஞ்சாறு செக்டார் ஏறி இருக்கு, அஞ்சாறு செக்டார் இறங்கி இருக்கு. மீடியா ஓட்டுருங்க, அதனால as I said media and reality ரொம்ப இது டிஃப்ரெண்டா இருக்கும்.
வால்டிலிட்டி. ஓகே.
ஆமா, மற்ற மேஜர் செக்டர்ஸ்ல ஒன்றும் இல்ல. ஆட்டோமோட்டிவ் மதியத்திற்கு பிறகு ஒரு ஏறினதுக்கு ஒரு சின்ன காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீல் வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அப்படி நடக்கும் பொழுது அது ஓரளவு இந்தியா எதிர்பார்த்த அளவுக்கு மோசமா இருக்காது. நான் இந்தியாவுக்கு சாதகம் சொல்ல மாட்டேன், இந்தியா எதிர்பார்த்த அளவு மோசமா இருக்காது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு சந்தையில் பேசப்பட்டது.
ம்.
அப்படின்னு அதனால பாதிக்கப்பட்ட ரெண்டு செக்டார் பாத்தீங்கன்னா Pharmaவும் ஆட்டோமொபைல், இந்த ரெண்டு செக்டார் தான் அதுல அதிகமா பாதிக்கப்பட்டது. அதனால மதியத்திற்கு பிறகு ஆட்டோமொபைல் செக்டாரும் Pharma செக்டாரும் கிட்டத்தட்ட ஒரு அரை சதவீதம் இன்னைக்கு ஏற்றத்துல வந்து முடிவடைஞ்சது நம்ம பார்க்க முடிந்தது. மாருதி sensex ல எடுத்துக்கிட்டா மாருதி வந்து இன்னைக்கு ஒரு ஒரு பர்சன்ட் சிக்னிபிகண்டா ஏறி இருந்தது. டாடா மோட்டார்ஸ் ஏறி இருந்தது, இதெல்லாம் ஏறி இருந்தது நம்ம பார்க்க முடியும்.
இன்னைக்கு nykaa ஒரு நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் குறைஞ்சுதான் முடிவடைஞ்சிருக்கு. ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்குங்களா சார் அதுக்கு?
ஆமா, மெயினா நம்ம நேத்து பேசின அந்த விஷயம் தான். nykaa ஒரு சிக்னிபிகண்ட் ஷேர் ஹோல்டர், ஒரு major one of the major share holder இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பெரிய டீல், ஒரு ஆறு கோடி பங்குகள் வரைக்கும் வித்ததாக சந்தையில் சொல்லப்படுகிறது. முழு விவரங்கள் வர இனிமே பின்னும் நாள் வரலாம். கிட்டத்தட்ட அது ஒரு ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல அந்த நிறுவனத்துடைய பங்கு முதல்ல இரண்டு பர்சன்ட்டுக்கு மேல. சோ அதற்கு பிறகு அந்த பங்கினுடைய விலையில ஒரு ஒரு இறக்கம் இருந்ததை நம்ம வந்து பார்த்தோம். நாலரை பர்சன்ட் கிட்ட குறைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபான்னு ஒன்பது ரூபாய் குறைஞ்சு இருநூத்தி ரெண்டு அப்படின்னு இன்னைக்கு வணிகம் நடந்ததை நம்ம பார்த்தோம். இது நம்ம ஏற்கனவே பேசின விஷயம் தான், பல முறை பேசிட்டோம். ப்ரொமோட்டர்ஸ் விற்கிறாங்க அல்லது ப்ரொமோட்டர்ஸ் அந்த குழுமத்தை சேர்ந்தவர்கள் விற்கிறாங்க, இல்ல ப்ரீ ஐபிஓ. ஏன்னா இப்ப இந்த பங்கா ஃபேமிலின்னு இன்னைக்கு வித்ததா சொல்லப்படக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா இது வந்து early investor, early stage investor. கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்புல இருந்தே அவங்களுடைய குடும்பம் வந்து இந்த நிறுவனங்கள்ல மிக குறைந்த விலையில பங்குகள்ல முதலீடு செய்திருக்கிறார்கள். அதனால நேச்சுரலி பங்குனுடைய விலை நல்லா அதிகரிச்ச பிறகு லாபம் பதிவு செய்து ஒரு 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 பகுதியை வித்து நம்ம பணத்தை எடுத்து வேற எதுலையா முதலீடு செய்யலாம் அல்லது பணத்தை பாதுகாப்பு வச்சுக்கலாம் நினைக்கிறது சகஜம்தான். அதே சமயத்துல அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தை நம்ம கணக்குல வச்சுக்கணும். அப்ப அவர்கள் இந்த விலை ஓரளவுக்கு நியாயமான விலை, ஒரு ஒரு ஃபுல்லி பிரைஸ் அல்லது ஓவர் பிரைஸா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் விற்கிறாங்க. குறைவா இருந்தா நிச்சயம் விற்க மாட்டாங்க. சோ அல்லது அன்லஸ் அதர்வைஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தேவை இருந்தால் ஒழிய. ஸோ இது நான் சொன்ன அந்த விஷயம்ங்கிறது உறுதியா இருக்கு. அதுதான் சந்தையில நீங்க பாத்தீங்கன்னா மேல் அதிகமா வேகமா மேலும் ஏறுவதற்கான வலு கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாகவே இல்லை. ஏன்னா சந்தை ஏற்கனவே ஏறிட்டதுனால.
இப்போ H D F C C E O மேலே F I R வந்து பதிவு பதிவு பண்ணணும்ட்டு ஒரு செய்தி நான் பார்த்தேன் சார்.
ஆமா,
இப்போ இதனால முதல்ல அது என்ன மேட்ரு சார்? இதனால பங்குகள் ஏதாவது பாதிப்பு அடையுமா?
பங்கினுடைய விலை பெரிய பாதிப்பு அடையும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வங்கிக்குள் நடந்த ஒரு விஷயம், இது வங்கிக்கு வெளியே நடந்த விஷயம். இங்க லீலாவதி மெடிக்கல் ட்ரஸ்ட் அப்படின்னு இருக்கு. அதனுடைய அவங்க என்ன ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி ஃபைல் பண்ணிருக்காங்க, இவர் மேல ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. கடந்த சில வாரங்களாகவே இது ஓடிக்கிட்டு இருக்கு இந்த செய்தி ஊடகங்கள்ல. ஹெச்டிஎஃப்சியினுடைய தலைவர், managing director, chief executive officer Sashidhar Jagdishan, இவர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு அடிக்கிருக்கு அந்த ட்ரஸ்ட். என்ன சொல்றாங்கன்னா, அந்த ட்ரஸ்டினுடைய முன்னாள் ஏற்கனவே இருந்த ட்ரஸ்டி ஒருத்தர் சேட்டன் மேத்தா அப்படிங்கிறவருக்கு ஒரு ஆலோசனை கொடுத்திருக்காரு. எதுக்கு ஆலோசனைனா, அந்த ட்ரஸ்டினுடைய கண்ட்ரோல அவர் ரீடைன் பண்ணிக்கிறதுக்கு, சேத்தன் மேத்தா ரீடைன் பண்றதுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு அந்த அட்வைஸுக்காக ஒரு லஞ்சமாக ஒரு இரண்டு கோடி ரூபாய் மேல் கையூட்டு பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. சோ இது அவருடைய கிரெடிபிலிட்டியை டேமேஜ் பண்ணும், இது உண்மையா இருக்கும் பட்சத்துல. தொகை சிறிய, அவர் ஒரு மாசம் சம்பளமா கூட இருக்காது, அதை விட குறைவா கூட இருக்கலாம் அவருடைய லெவலுக்கு. பட் பட் இது வந்து அவருடைய கிரெடிபிலிட்டி அப்படிங்கிற ஆங்கிள் பாத்தீங்கன்னா பாதிக்கக்கூடியது. அப்படி வங்கியை பொறுத்த வரைக்கும் இது ஒண்ணும் இல்லை. இப்ப அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஜெகதீஷன் இதற்கு எதிராக இந்த இதை வந்து ஸ்குவாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்காரு. இது வந்து பாம்பேல வந்து ஒரு பாம்பே ஹைகோர்ட்ல இருந்தது. இப்போ வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணிருக்காரு இந்த எஃப்ஐஆரை ஸ்குவாஷ் பண்ணணும்னு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.
commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு? Gold, silver
mixed back தான் சொல்லுவேன். commodity யை பொறுத்த வரைக்கும் க்ரூட் வந்து நேற்று அறுபத்தி ஏழு டாலர் தாண்டியது. நேற்று முடிவடையும் பொழுது அறுபத்தி ஏழு டாலர் கிட்ட இருந்தது நேற்று மாலைக்கு பின்னர். அது வந்து ஒரு சின்ன இறக்கம் இப்ப, ஆனால் ஸ்டில் பாசிட்டிவ், அந்த அறுபத்தி ஏழு டாலருக்கு மேல இருக்கு. தங்கம் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது டாலருக்கு மேல இருக்கு. வெள்ளி முப்பத்தி ஏழு டாலர் கிட்ட இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். வேறு எல்லாமே சைட்வேஸ் மூவ்மெண்ட். இங்க கமாடி இங்க நம்ம லோக்கல் மார்க்கெட்ல silver slightly push bullish one lakh eight தௌசண்ட்க்கு மேல இருக்கு செப்டம்பர் மந்த் கான்ட்ராக்ட். ஆகஸ்ட் மாத கான்ட்ராக்ட் கோல்டு வந்து நைன்டி செவன் தௌசண்ட்க்கு மேல இருக்கு, நைன்டி செவன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேல இருக்கு. க்ரூட் வந்து ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு மேல இருக்கு July month contract. Mostly sideways, silver மட்டும் slightly bullish, crude and gold வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருக்கு. கன்சால்டேஷன் பேஸ் சந்தையை போலவே இதுவுமே ஒரு கன்சால்டேஷன் பேஸ். பட் கரன்சியை பொறுத்த வரைக்கும் டாலர் வந்து திரும்ப தொண்ணூத்தி ஏழு டாலருக்கு கீழே தொடர்ந்து இந்த யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத பாக்குறோம். இங்கேயுமே வந்து ஒரு முப்பது பைசா இறக்கத்தில் எண்பத்தைந்து ரூபாய் நாற்பத்தி மூன்று பைசா அப்படின்னு வணிகம் நடக்கிறது. கிளியரா வந்து கடந்த ஒரு வாரத்திற்கு மேலா பார்த்தா டாலர் வந்து இறங்கு முகத்தில் இருப்பது தெளிவாக தெரிகிறது. இன்னொரு பக்கம் ரூபாயினுடைய மதிப்பும் மெல்ல உயர துவங்கி இருப்பது அப்படிங்கிறது பார்க்க முடிகிறது. சோ ரெண்டுமே சேர்ந்து கொள்ள இந்த டிஃபரன்ஸ் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்டை விட இந்தியன் மார்க்கெட்ல டாலருடைய வீழ்ச்சிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதே சமயத்துல கிரிப்டோ நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தை தொட இருக்கிறது. பிட்காயின் இன்னைக்கு மட்டும் ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு, ஆயிரம் டாலருக்கு மேல ஏறி இருக்கு. ஏறி ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தை தாண்டி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. இது டாலர் வீக்கன் ஆகும் பொழுது இந்த நம்பிக்கை இங்கு அதிகரித்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. முன்பு தங்கத்தின் மீது இருந்தது போல் இப்ப பிட்காயின் மீது அதிகரிச்சிருக்கா அப்படின்னு என்ன தோன்றுகிறது.
நம்ம நேயர்களுக்கு ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ஐபிஓ இன்னைக்கு ஒரு மூணு ஐபிஓ இருக்குது. ஒரு மெயின் லைன் ஐபிஓ கிரிசாக் அப்படிங்கிறது வந்து நாளை முடிவடைகிறது. அவங்களுக்கு வேண்டிய தொகை கிடைச்சிருச்சு, ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு. அதே மாதிரி வந்து ஏழாம் தேதி முடிவடையக்கூடிய ரெண்டு S M E I P O, cryogenic O G S, Happy Square outsourcing, இது ரெண்டுமே வந்து இருக்கு. இதுல கிரையோஜெனிக் வந்து ஏழாம் தேதி தான் முடிவடைகிறது. பட் ஆல்ரெடி பத்து மடங்குக்கு மேல அவர்களுக்கு விண்ணப்பம் பெற பெற்று விட்டார்கள். ஹாப்பி ஸ்கொயர் மட்டும் வந்து இருபத்தைந்து சதவீதம் ஃபுல்ஃபில் ஆயிருக்கு, பாக்கி பெண்டிங்ல இருக்கு. பார்க்கணும், ஏழாம் தேதி வரைக்கும் அவர்களுக்கு நேரம் இருக்கு. பட் லிஸ்டிங் மெயினா லிஸ்டிங்னு பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நிறைய லிஸ்டிங் இருக்கு. இப்போ நாலாம் தேதி நாளை மட்டும் ஆட் கவுண்டி மீடியா அப்படிங்கிற ஒரு எஸ்எம்இ நிறுவனம் எண்பத்தைந்து ரூபாய்க்கு பங்குகளை வெளியிட்டாங்க. அந்த பங்கினுடைய வெளியே நியூ லிஸ்டிங் இருக்கு. செடார் டெக்ஸ்டைல் அதனுடைய அந்த புதிய பங்கு வெளியீடு, அது பங்கு பட்டியலிடப்பட இருக்கிறது. ஆட் கவுண்டி மீடியாவும் நீத்து யோஷி ஐபிஓ இது ரெண்டும் நாளைக்கு வந்து பங்குச்சந்தையில் பட வெளியிட பட்டியலிடப்பட இருக்கிறது. நீத்து யோஷி எழுபத்தைந்து ரூபாய்க்கு வெளியிட்டார்கள். ஆட் கவுண்டி மீடியா எண்பத்தைந்து ரூபாய்க்கு வெளியிட்டார்கள். இது போக அடுத்த வாரம் துவக்கத்துல ஏழாம் தேதி அன்று திங்கள் அன்று நான்கு நிறுவனங்களாவது குறைந்தபட்சம் பட்டியலிடப்பட இருக்கிறது. Mark Lawyer Fashions, Cedar Textile I P O, Pushpa Jewellers, Silky Overseas, இந்த மாதிரி நான்கு பங்கு வெளியீடுகள் நாளை. இது எல்லாமே எஸ்எம்இ. நாளைக்கு ரெண்டு, திங்கள் அன்று நாலு, இந்த ஆறுமே எஸ்எம்இ. இது எல்லாமே பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட இருக்கிறது. வெளியிட்ட விலையை விட கூடுதலாகவா குறைவாக என்பதை நம்ம நாளையோ திங்கள் என்று நம்ம விவாதிக்கலாம்.
நிச்சயம் sir. Thank you so much sir.
நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.